அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் திருநெல்வேலி ஜங்ஷன் அப்படிங்கிற போர்டை பார்த்த உடனே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாயிரும். ஏன்னா நம்ம சொந்த மாவட்டம், நம்ம மாவட்டம், நம்ம ஊர், தென் மாவட்டம், நம்ம பக்கத்து மாவட்டம் இப்படின்னு எல்லாத்துக்குமே மனசுக்குள்ளே ஒரு பூரிப்பு இருக்க தான் செய்யும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணுற வீடியோவை கூட ஐயோ நம்ம ஊரை காட்டுறாங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை ஆசையாக பார்க்க தோணும். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு ட்ரெயின் டைமில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். திருநெல்வேலியிலேருந்து டெய்லி எல்லா ஊர்களுக்கும் ட்ரெயின் இயக்கப்படுது. அதில் வந்து குறிப்பாக மதுரை, திருச்சி, திண்டுக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், பெங்களூரு, சென்னை இந்த மாதிரி முக்கியமான ஊர்களுக்கும் ட்ரெயின் இயக்கப்படுது. அதே நேரத்தில் பக்கத்து ஊரான தூத்துக்குடி, திருச்செந்தூர், செங்கோட்டை, நாகர்கோயில் இந்த மாதிரி ஊர்களுக்கும் பேசஞ்சர் ட்ரெயின் இயக்கப்படுது. இதில் திருநெல்வேலியிலேருந்து காலையில் 6:05 கிளம்பி சென்னைக்கு மத்தியானம் 1:55 போகக்கூடிய Vande Bharat express train number 20666 20666. இந்த ட்ரெயின் காலையில் 6:05 திருநெல்வேலியில் கிளம்பி சென்னை எக்மோருக்கு மத்தியானம் 1:55 போகுது. இந்த ட்ரெயினை தான் ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காலையில் 6 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 6 மணிக்கு புறப்பட போகுது. என்னையிலேருந்து இந்த நேர மாற்றம் நடைமுறைக்கு வருது அப்படின்னா 7/12/2025 இந்த தேதியிலேருந்து இந்த நேர மாற்றம் நடைமுறைக்கு வருது. இதுதான் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல். மற்றபடி இந்த வண்டி கோயில்பட்டிக்கு காலையில் 6:38க்கு போகுது, விருதுநகருக்கு காலையில் 7:18க்கு போகுது, மதுரைக்கு 7:50க்கு போகுது, திண்டுக்கலுக்கு 8:40க்கு போகுது, திருச்சிக்கு 9:45க்கு போகுது, விழுப்புரத்துக்கு 1:46க்கு போகுது, தாம்பரத்துக்கு மதியானம் 1:15 1:15க்கு போகுது, சென்னைக்கு மதியானம் 1:55க்கு போகுது. இந்த இதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. திருநெல்வேலியில் கிளம்புற டைமில் மட்டும் 6:05 அப்படிங்கிறத மணி 6ஆக மாற்றிருக்காங்க. இதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். வந்தே பாரத் வந்து அங்கே வந்து ரெண்டு விதமான டிக்கெட் இருக்குது. ஒன்று வந்து 1680 chair car, economic chair car வந்து 3065. இந்த மாதிரி வந்து இது வந்து கொஞ்சம் வசதி படைச்சவங்க மட்டும்தான் இதில் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த வந்தே பாரத் ட்ரெயின் இருக்குது. ஸோ இந்த வந்தே பாரத் ட்ரெயினில் வந்து கொஞ்சம் நம்மளை மாதிரி சாமானியர்களும் போகிற மாதிரி ரயில்வே நிர்வாகம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா, அதாவது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ஒரு சில பெட்டிகளை இதில் இணைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம நெல்லை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் வந்து ஸ்லீப்பர் டிக்கெட்டு வெறும் 405 ரூபா தான். செகண்ட் ஏசியே 1470 தான். ஆனால் வந்தே பாரத் வந்து சேர் கார் வந்து 1680, எக்கனாமிக்கு வந்து 3065 வருது. ஸோ இவ்வளோ ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மியான பெட்டிகளை அதில் இணைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து நேர மாற்றம் சம்மந்தமான ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி பல நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும், நல்ல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் கோமதி நாயகம் விசு. நன்றி.